அதே மாதிரி இவர்களுடைய அந்த பாடல் வரிகள்ல ஆலிமு சிறிவ அஹ்ஃபா, நபிகள் நாயகத்தை எப்படி புகழ்றாங்க? நீங்கள் எப்படிப்பட்டவர், ரகசியங்களை அறிந்தவர், மர்மங்கள் யாருக்கும் தெரியாத மர்மங்களையும் அறிந்தவர். அல்லாஹ் குரான்ல சொல்லி கொடுக்கிறான், நபியே எனக்கு மறைவான விஷயம் தெரியாதுன்னு சொல்லுங்கன்னு. நபிகள் பெருமகனார் ஒரு யுத்தத்துக்கு போறாங்க, பனு முஸ்தலிக் போர்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த சிவிகையில ஏறினாங்களா இல்லையான்னு தெரியல, காலி சிவிகை ஒட்டகத்தில் அப்படி பயணிச்சு ஊருக்கு வந்துட்டாங்க. ஆனா அந்த ஒட்டகத்துக்குள்ள அன்னை ஆயிஷா இல்லைன்னு தெரியலைங்க. ஒரு வீட்டில் கதவு தட்டுறாங்க. ரசூலா வீட்டில் இருக்கும்போது ஒருத்தர் வந்து அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாங்க. யாருன்னு கேட்டாங்க. நான் தான். நான் தான்னா யாருன்னு கேட்டாங்க. எப்படி? அட அந்த பக்கம் இருக்கிறவர் யாருன்னு கூட தெரியலையேங்க. இந்த அளவிற்கு இருக்கிற தூதரை கொண்டு வந்து ஆலிமு சிறிவ அஹ்ஃபா, ரகசியங்களையும் மர்மங்களையும் அறிந்தவரேனா இது எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். இதை ரசூலா விரும்பினாங்களா? இதான் ஏகத்துவமா? இது இறை தூதரை கொண்டு வந்து இறைவனுக்கு இணையாக்குறது இல்லையா?